பொறுப்பு துறப்பு. இந்த வீடியோவில் காட்டப்படும் கூறப்படும் அனைத்தும் பொழுதுபோக்கு அம்சத்திற்காக மட்டுமே, யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமல்ல. இன்னைக்கு நம்ம வீடியோல சலார் படத்தோட லேட் அண்ட் ஷார்ட் ரிவ்யூ பத்தி தான் பார்க்க போறோம். பல வருஷமா தான் யாருங்கிறத யாருக்கிட்டையுமே சொல்லாம எந்த ஒரு கெட்டப் சேஞ்சும் இல்லாம அம்பியா வாழ்ந்துட்டு இருக்க நம்ம ஹீரோவோட வாழ்க்கையில யாருக்குன்னு பட்டுச்சோ தெரியல, அந்நியனா மாற வேண்டிய தருணம் ஏற்பட்டது. எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல, பாஷா டேங்க். சூப்பர் ஸ்டார் தான் யாருங்கிற உண்மையை உடைச்சு வெளியே வரும்போது இவரோட பாஸ்ட்ல நடந்த சம்பவங்கள் எல்லாம் ஃபிளாஷ் ஆகும். நம்மளும் சிலுத்து போய் சில்லறையை விட்டு எறிவோம். ஆனால் இந்த ஒரே டெம்ப்ளேட்ல தமிழ் சினிமாவில் இருக்க எல்லா ஹீரோவும் படம் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அதான் உண்மையே. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஜோசப் குருவிலா, செகண்ட் ஹாஃப்ல விஜயகுமார், பழனியில பல்பு வித்துட்டு இருந்த ரம்மி ஸ்டார், செகண்ட் ஹாஃப்ல போலீஸையே புரட்டி எடுத்த பவர் ஸ்டார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நண்பா செத்துட்டதால அவனோட தங்கச்சியை தன்னோட தங்கச்சி மாதிரி எடுத்து வளர்ப்பார். எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல? எஸ், அதேதான் அதேதான். கால் டாக்ஸி ஓட்டுற கணேசனுக்கும் ஒரு கேங்ஸ்டர் கதை. பிரசன்ட்ல மார்க்கெட் வியாபாரி, பாஸ்ட்ல அரசாங்க அதிகாரி, பிரசன்ட்ல டீ ஷாப் ஓனர், பாஸ்ட்ல டான்சர், பிரசன்ட்ல அடங்கி போறவன் பாஸ்ட்ல அசுரனா இருப்பான், பிரசன்ட்ல புட்டி, பாஸ்ட்ல ரவுடி, பிரசன்ட்ல டீச்சர், பாஸ்ட்ல கில்லர். யாராவது வீண் சண்டைக்கு வந்தாலும் என் மேலதான் தப்புன்னு சொல்லி அடங்கி போகும் ஹீரோ பாஷா டேங்க். அம்மாக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை காப்பாத்த கிழிச்ச கோட்டை தாண்டாம இருக்கிற ஹீரோ பாஷா டேங்க். ஆடியன்ஸ் போதும் விட்டுருங்கடான்னு கதற அளவுக்கு இந்த லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்கும். இந்த லிஸ்ட்ல புதுசாக வந்து சேர்ந்திருக்க படம் தான் சலார். இதுக்கே டயர்டானா எப்படி? இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் இன்னொன்று இருக்கு. பிரசன்ட்ல பப்ஜி பைத்தியமா இருக்க ஹீரோவோட அப்பாவை பாஸ்ட்ல வில்லன் கொன்னுடுவான். அவனை பழிவாங்க துடிக்கும் ஹீரோ. பட்டாசு, சிலம்பாட்டம், மாசு, மர்சலு, பாகுபலின்னு இந்த லிஸ்ட்லயும் எண்ணுக்கணக்கான படங்கள் போய்கிட்டே இருக்கும். தெளிவா சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பாஷா டெம்ப்ளேட்டு, செகண்ட் ஹாஃப்ல பாகுபலி டெம்ப்ளேட்டு. ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே இந்த படத்தை முடிக்கிறதுக்கான ரெண்டு வாய்ப்பு இருந்துச்சு. தான் மறைஞ்சு வாழ்றோங்கிறதையே மறந்துட்டு இந்த அம்மா பல்பு வாங்க போகாம இருந்திருந்தா அந்த நாலு பொறுக்கி பசங்க கண்ணிலையும் பட்டிருக்க மாட்டாங்க, இவங்களை அவங்க பிடிச்சிருக்கவும் மாட்டாங்க, ஹீரோ அவங்கள அடிச்சிருக்கவும் மாட்டார். சரி, ஏதோ அறியாத போல தெரியாம பண்ணிருச்சுன்னு வச்சுக்குவோம். ரெண்டாவது வாய்ப்பு, விஷ்ணுவோட அப்பாக்கு இவரை கொல்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் போதே கொண்டு இருந்தா அவனும் உயிரோட இருந்திருப்பான், இந்த படமும் அங்கேயே முடிஞ்சிருக்கும். பேக்ரவுண்ட் BGM மட்டும் கொளுத்தி போட்டாலே போதும், டைலாக் ஹிட் ஆயிடும்னு நினைச்சிட்டாங்க போல. சுரா எரா, இனிமே இந்த மாதிரி தப்பு நடந்துச்சுன்னா என் கையில கரண்ட் கம்பி இருக்காது, கரண்ட் கம்பம் தான் இருக்கும், என் கண்ணில் என்ன தெரியுதோ அதை அப்படியே போடுன்னு சொல்லுவார். நான் கூட அந்த அம்மாவோட மூஞ்சி தான் வரைஞ்சிருமோன்னு நினச்சேன். நல்ல வேலை, சம்மந்தமே இல்லாமல் ஏதோ ஒரு சிங்கத்தை வரைஞ்சி வச்சிருக்கு. இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆகிற பெரிய ஸ்டாரோட படங்கள் எல்லாத்துலேயும் ஹீரோ ஏதோ ஒரு வெப்பனை செய்கிற மாதிரியும் இல்லைனா ஏதோ ஒரு வண்டியை ரெடி பண்ணுற மாதிரியான சீன் இருக்கும். இது விக்ரம், லியோ, ஜெய். இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆகிற பெரிய ஸ்டாரோட படங்கள் எல்லாத்துலேயும் ஹீரோ ஏதோ ஒரு வெப்பனை செய்கிற மாதிரியும் இல்லைனா ஏதோ ஒரு வண்டியை ரிப்பேர் பண்ணுற மாதிரியான சீன் கண்டிப்பாக இருக்கும். இது விக்ரம், ஜெயிலர், லியோ. ஏன் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ஜிகர்தண்டா 2ல கூட படத்துக்கும் இந்த சீனுக்கும் சம்மந்தமே இல்லாட்டியும் டீசரில் இப்படி ஒரு சீன் இருக்கு. இதை ஏன்டா இப்போ பேசுகிறேன்னு கேட்டோம்னா, இந்த படத்தில் ஹீரோ வெப்பனையும் ரெடி பண்ணுவார், வண்டியும் ரெடி பண்ணுவார்.
சரி, இந்த படத்தில் எதுவுமே நல்லா இல்லையான்னு கேட்டால் இருந்துச்சு. இந்த படத்தோட செட்டு இது கிட்டத்தட்ட நம்ம தமிழ் படம் சிவா வீடு மாதிரி. வெளியே பார்க்க அழுக்கா இருக்கும், உள்ள பார்க்க ஐஃபையாக இருக்கும். அவ்வளவு ஏன் ஆப்பிள் ஐஃபோன் கூட இருக்கும். ரெண்டாவது, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல ஆக்ஷன் படம் பார்த்த ஃபீல் கிடச்சிது. மூணாவது, பிருத்திவிராஜோட ஸ்க்ரீன் பிளே செகண்ட் பார்ட்ல அதிகமாக இருக்குங்கிறத சொன்ன விதம் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை தூண்டுச்சு. நம்ம சேனலோட ஃபர்ஸ்ட் வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.